எல்லோருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நாம் பார்க்க போகிற விஷயங்கள் இரண்டு. ஒன்று, பணத்தினால் நமக்கு கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய பலன் என்ன அப்படிங்கிறது ஒன்று. இரண்டாவது, பணம் எத்தகைய சூழலில் உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும், எந்த மாதிரியான மகிழ்ச்சியை உங்களுக்கு கொடுக்கக்கூடும் அப்படிங்கிறது இந்த பதிவுடைய ஒரு டிஸ்கஷன் டாப்பிக்காக இருக்க போகுது. பணத்தால் வரக்கூடிய மிகப்பெரிய பலன் இதுதான். உங்கள் வாழ்க்கையை, உங்கள் நேரத்தை உங்களுடைய கண்ட்ரோலில் நீங்கள் வச்சுக்கிறீங்க அப்படின்னா அதுதான் பணத்தால் உங்களுக்கு கிடைத்த மிகப்பெரிய பலன். அமெரிக்காவில் ஆங்கஸ் கேம்பல் அப்படின்னு ஒரு சைக்காலஜிஸ்ட் இருந்தார். அவர் ஒரு ரிசர்ச் பண்ணார். என்ன ஆராய்ச்சி பண்ணார்னு பார்த்தீங்கன்னா, மக்கள் எந்த ஒரு விஷயத்தினால சந்தோஷம் அடைகிறாங்க, அமெரிக்கர்களை சந்தோஷமாக ஆக்குவது எது அப்படின்ற ஒரு டாப்பிக்கை வச்சு அவர் ஆராய்ச்சி பண்ணார். அந்த ஆராய்ச்சியுடைய முடிவுகளில் என்ன சொல்கிறார் அப்படின்னா, தன்னுடைய வாழ்க்கையை, தன்னுடைய நேரத்தை தன்னுடைய கண்ட்ரோலில் இருக்குது அப்படின்னு நினைக்கக்கூடிய மக்கள் மட்டுமே ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. பெரிய கார் இருக்கிறவங்களோ, பெரிய வீடு இருக்கிறவங்களோ, பெரிய அளவில் பணம் மட்டுமே இருக்கிறவங்களோ சந்தோஷமாக இருக்கிறாங்கன்னு பிளைண்டாக சொல்லிட முடியாது. தன்னுடைய நேரத்தை, தன்னுடைய வாழ்க்கை முறையை தன்னுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறது என நினைப்பவர்கள் தான் மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள் அப்படின்னு ஒரு விஷயத்தை அவர் சொல்கிறார். நீங்கள் யோசிச்சு பாருங்கள். நீங்கள் சின்ன கடை வைத்திருப்பவராக நீங்கள் இருக்கலாம். உங்களுக்கு கொஞ்ச நாளைக்கு ஒரு உடம்பு சரியில்லாமல் போயிடுது அப்படின்னா கொஞ்ச நாளைக்கு நீங்கள் கடையை மூடிட்டு உங்களுடைய உடம்பை தேற்றிக்கொண்டு பிறகு உங்களுடைய வியாபாரத்தை தொடங்கலாம். இது பணத்தால் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு சின்ன பலன் தான். இதுவே நீங்கள் ஒரு வேலைக்கு போகிறவராக இருக்கலாம். வேலைக்கு போகும்பொழுது இன்றைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் யாருக்கு வேலை எப்பொழுது போகும் என்று சொல்ல முடியாது, குறிப்பாக ஐடி போன்ற துறைகளில். அந்த மாதிரி சூழ்நிலையில் உங்களுடைய வேலை உங்களிடமிருந்து பறிக்கப்பட்டால் கொஞ்ச நாளைக்கு ஒரு பிரேக் எடுத்துட்டு அடுத்த வேலை வர வரையும் நீங்கள் ரிலாக்ஸ்டாக டென்ஷன் இல்லாமல் இருக்கணும் அப்படின்னா பணம் இருந்தால் மட்டுமே உங்களால் அதை சாத்தியமாக்க முடியும். உங்களிடம் சற்றே நல்ல அளவில் பணம் இருக்குது அப்படின்னா உங்களுக்கு பிடித்த வேலையை நீங்கள் செய்ய முடியும். அதாவது ஓரளவு பணம் சேர்த்த பிறகு நமக்கு பிடித்த வேலையை செய்வதற்கு நமக்கு தோன்றும். அதாவது நம்முடைய நேரத்தை பெரிதளவில் எடுத்துக்கொள்ளாத அதே சமயம் நமக்கு பிடித்தமான ஒரு வேலை, அதன் மூலம் வரக்கூடிய வருமானம் என்பது குறைவாக இருந்தாலும் நம்முடைய மகிழ்ச்சிக்காக நாம் அதை செய்வோம். ஸோ அந்த மாதிரி வேலையை கூட உங்களால் எடுத்துக்க முடியும். இது எப்போ முடியும்னா உங்களுக்கு பணம் அப்படிங்கிற ஒரு பேக்கப் இருந்தால் உங்களால் அதை செய்ய முடியும். அதே போல் நீங்கள் தேவையான நேரத்தில் நீங்கள் ரிட்டையர் ஆகணும்னு கூட நினைக்கலாம். தேவையான அளவு பணம் சேர்ந்துருச்சுன்னு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் உங்களுக்கு வரலாம். அந்த சூழ்நிலையில் நீங்கள் அதற்கு மேலும் வேலை செய்யணுமா அப்படிங்கிற கேள்வி உங்கள் மனதில் தோன்றினால் உங்களை கையில் தேவையான அளவு பணம் இருக்கும் பட்சத்தில் நீங்கள் நான் வேலை செஞ்சது போதும் அப்படின்னு சொல்லிட்டு கூட நீங்கள் ரிட்டையர் கூட ஆகலாம். இந்த புத்தகத்தை எழுதின மார்கன் ஹவுசல் பார்த்தீங்கன்னா அவர் சொல்கிறார், அவருக்கு வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பேங்கராக ஆகணும் அப்படின்னு ரொம்ப நாளாக ஆசையாம். அதாவது அவர் படிக்கும் பொழுதே இன்வெஸ்ட்மெண்ட் பேங்கர் ஆகணுங்கிற ஒரு குறிக்கோளோடு அவர் இருந்திருக்கார். ஸோ அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, இன்வெஸ்ட்மெண்ட் பேங்கிங்க்கு வந்து அவருடைய கல்லூரியில் கடைசி வருஷத்தில் வந்து இன்டர்ன்ஷிப்புன்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு கம்பெனிக்கு ட்ரைனிங்காக போய் ஜாயின் பண்ணி அங்கே ஒரு ப்ராஜெக்ட் மாதிரி செஞ்சு அந்த ப்ராஜெக்ட் அந்த கம்பெனிக்கு பிடிக்கும் பட்சத்தில் அந்த கம்பெனியே வந்து அந்த ட்ரெயினியாக வர்றவங்கள பர்மனெண்ட் எம்ப்ளாயாக ஆக்கிடுவாங்க. இன்டர்ன்ஷிப்புன்னு இதை சொல்லுவோம். ஸோ அந்த மாதிரி ஒரு இன்டர்ன்ஷிப்புக்கு வந்து ஒரு கம்பெனிக்கு போயிருக்கார். அவருக்கு ரொம்ப பிடிச்ச வேலைன்னு ரொம்ப சந்தோஷமாக போய் ஜாயின் பண்ணியிருக்கார். ஆனால் கிட்டத்தட்ட அந்த வேலை வந்து அவருடைய ஒரு நாளில் மிக பெரும் பகுதியை அந்த வேலை எடுத்துக்கிச்சுன்னு சொல்லலாம். கிட்டத்தட்ட தூங்கும் நேரம் தவிர மீதி நேரம் பூராவும் அவர் வந்து ஆஃபீஸ்லேயே இருக்க வேண்டிய ஒரு கட்டாயம் இருந்தது. அவரும் சில நாள் பார்த்துருக்காரு, இது நமக்கு செட் ஆகாது, நம்ம வேலையுடைய நம்மளுடைய நேரத்தினுடைய கண்ட்ரோல் நம்மக்கிட்ட இல்லை, நம்ம வாழ்க்கை முறையுடைய கண்ட்ரோல் நம்மக்கிட்ட இல்லை அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்து அந்த வேலை வேண்டாம் என்று மார்கன் ஹவுசல் முடிவு பண்ணிட்டதா அவர் சொல்கிறாரு. அதாவது மக்களுடைய சைக்காலஜி எப்போவுமே எப்படின்னா, அவர்கள் எப்பொழுதுமே கண்ட்ரோலில் இருக்கிறதா நினைக்கணும். அவர்களாகவே ஒரு விஷயத்தை விரும்பி செய்யலாம் என்று நினைத்திருப்பார்கள். ஆனால் அவர்களுக்கு மேல் இருப்பவர்கள் அந்த விஷயத்தை செய்ய வேண்டும் என்று வற்புறுத்தி சொன்னால், இதை நாம் அவசியம் செய்யணுமா, இதை நான் ஏன் செய்யணும் அப்படிங்கிற கேள்விகள் அவர்கள் மக்கள் மனதில் தோன்றுவது மிக மிக இயல்பான ஒன்று அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது அவர்களாகவே விரும்பி செய்திருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை வற்புறுத்தலின் பேரில் அவர்களை நீங்கள் செய்ய வச்சிங்க அப்படின்னா அந்த கண்ட்ரோல் அவர்கள் கையில் இல்லை அப்படின்னு நினைச்சு மேலிடத்தில் இருப்பவர்கள் செய்ய சொன்ன விஷயத்தை செய்யாமலே போவதற்கான வாய்ப்புகள் மிக பிரகாசமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. அமெரிக்காவின் மக்கள் வந்து உண்மையிலேயே மகிழ்ச்சியாக தான் இருக்கிறாங்களா, சந்தோஷமாக தான் இருக்கிறாங்களா அப்படிங்கிறத ஸ்டடி பண்ணுறதுக்காக இன்னொரு சர்வே ஒன்று எடுத்திருக்காங்க. மக்களிடம் கேட்கப்பட்ட கேள்வி, அமெரிக்க மக்களிடம் என்ன கேட்டாங்க அப்படின்னா, நீங்கள் வந்து கவலை இல்லாமல் இருக்கிறீர்களா அப்படின்னு கேட்டதுக்கு 45% மக்கள் வந்து சொல்லியிருக்கிறாங்க, ஏதோ ஒரு கவலை எனக்கு இருக்குது அப்படின்னு மட்டும்தான் சொல்லியிருக்காங்க. அதாவது அமெரிக்காவில் சராசரியாக இது வந்து 45%, உலக அளவில் இது 39%னு சொல்கிறாங்க. அதே போல் 55% அமெரிக்கர்கள் ஏதோ ஒரு மிகப்பெரிய கவலை என்னை ஆட்கொண்டு இருக்கிறது அப்படின்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. யோசித்து பார்த்தா வந்து எத்தனையோ வந்து அறிவியல் பூர்வமான கண்டுபிடிப்புகள் கடந்த 100 ஆண்டுகளில் வந்திருக்குது. ஒரு சராசரி அமெரிக்கனின் வீட்டோட அளவு வந்து ஏறி இருக்குது. அதாவது இந்த சர்வே மூலமாக என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு 100 வருடங்களுக்கு முன்னால் மிகச்சிறிய அளவிலான வீடுகள் இருந்தன, இப்பொழுது கொஞ்சம் பெரிய வீடுகள் வந்திருக்கின்றன. எத்தனையோ எலக்ட்ரானிக் சாதனங்கள் வந்துருச்சு, எத்தனையோ ரொம்ப நல்ல கார்லேருந்து எல்லா டிவைஸும் எலக்ட்ரானிக் டிவைசஸ் வந்துருச்சு. ஒரு தனிநபர் வருமானம் என்பதும் மிகப்பெரிய அளவில் ஏறிதான் இருக்கிறது. ஆனாலும் மக்கள் வந்து மகிழ்ச்சியை தொலைத்து விட்டதாக நினைக்கிறார். காரணம் என்ன அப்படின்னா, மக்கள் வந்து அவர்களுடைய நேரத்தின் மேல் அவர்களுக்கு கண்ட்ரோல் இல்லை அப்படின்னு நினைக்கிறாங்க. ஏன் வந்து இப்படிப்பட்ட ஒரு நினைப்பு மக்களுக்கு வருகிறது. இதற்கு ஒரு மூல காரணமாக என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இன்றைய காலகட்டத்தில் இன்றைய சூழ்நிலையில் உழைப்பு என்பது, உடல் சார்ந்த உழைப்பு என்பது பெருமளவு குறைஞ்சு போய் மனம் சார்ந்த உழைப்பு என்பது அதிகமாக இருக்குது. மனம் சார்ந்த அறிவுசார் பொருளாதாரம் அப்படின்னு சொல்கிறாங்க தமிழில். நாலேஜ் பேஸ்ட் எக்கானமி அப்படின்ற ஒரு வார்த்தை இங்கிலீஷில் இருக்குது. அதற்கான மொழிபெயர்ப்பு அறிவுசார் பொருளாதாரம். இந்த அறிவுசார் பொருளாதாரம் என்பது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 100 வருடங்களுக்கு முன்னால் உடல் சார்ந்த உழைப்பு ரொம்ப ரொம்ப அதிகமாக இருந்தது. ஒரு ஃபேக்ட்ரியாக இருந்திருக்கலாம், இல்லை வேறு ஏதோ ஒரு உடல் உழைப்புக்கு தேவைப்பட்ட ஒரு இடமாகத்தான் பெரும்பாலான இடங்கள், பெரும்பாலான தொழிற்கூடங்கள் அவ்வாறு தான் இருந்தன. ஆனால் இன்றைக்கு வந்து அப்படி இல்லாமல் ஒரு 100இல் ஒரு 40% வந்து பார்த்திங்கன்னா சர்வீசஸ் செக்டர்னு சொல்கிறோம், அதாவது சேவைத்துறை. இந்த சேவைத்துறையில் இருப்பது பெரும்பாலும் மனதின் உழைப்பு சார்ந்த அறிவின் உழைப்பு தேவைப்படும் விஷயங்கள் தானே தவிர உடல் உழைப்பு என்பது மிக குறைவாக தான் தேவைப்படுது. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த காலகட்டத்தில் 150 வருடங்களுக்கு முன்னால் ஒரு தொழிற்சாலையில் வேலை செய்யக்கூடிய ஒரு நபர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 6 மணி வரையும் வேலை செய்வார், இல்லை 5 மணி வரையும் வேலை செய்வார். 8 மணி நேரம் வேலை செஞ்சுட்டு அவருடைய வேலை முடிஞ்ச உடனே வீட்டுக்கு போய் அவருடைய குடும்பத்துடன் அவர் நேரம் செலவிட அவருக்கு காலம் ஏதுவாக இருந்தது. விட்டு அவர் வெளியே போயிட்டார்னா அந்த வேலையை பற்றி நினைக்க வேண்டிய அந்த ஒரு கட்டாயம் அவருக்கு இல்லை. மிகப்பெரிய சதவிகிதத்தில் ஆன தொழிலாளர்கள் இந்த மாதிரி தான் இருந்தாங்க. அந்த தொழிலாளியுடைய மேலதிகாரி வேணும்னா அவர் வந்து மன உழைப்பு அவருக்கு தேவைப்பட்டிருக்கலாம். ஆனால் ஒரு மிகப்பெரிய சதவீதம் உடல் உழைப்பு தான் செஞ்சுட்டு இருந்தாங்க. ஆனால் இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஒரு 40% மக்கள் வந்து மனம் சார்ந்த வேலைகளை மட்டுமே தான் செய்கிறார்கள். நீங்கள் இதற்கு உதாரணமாக நம்முடைய ஐடி துறையை சொல்லலாம். ஐடி துறை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா எல்லாருக்குமே லேப்டாப் கொடுத்துருக்குறாங்க, ஸ்மார்ட் ஃபோன் கொடுத்துருக்காங்க. அதனால் நீங்கள் உங்களுடைய அலுவலகத்தை விட்டு நீங்கள் வெளியில் வந்தாலும் கூட நீங்கள் செய்ய வேண்டிய வேலையோ இல்லை அடுத்த நாள் செய்ய வேண்டிய ஏதோ ஒரு அலுவலகம் சார்ந்த விஷயம் வந்து உங்கள் மனதில் ஓடிக்கொண்டே தான் இருக்க போகுது. அதனால் நீங்கள் வீட்டுக்கு வந்தாலும் லேப்டாப்பை திறந்து வேலை செய்ய வேண்டிய கட்டாயம் ஒரு சில காலகட்டங்களில் இருக்கத்தான் செய்யுது. இதனால் நீங்கள் அலுவலகத்தை விட்டு வெளியில் வந்தாலும் கூட உங்கள் அலுவலகம் உங்கள் தலையிலேயே தங்கிவிடுகிறது அப்படிங்கிறத சொல்கிறாங்க. இதை எதுக்கு சொல்கிறாங்க அப்படின்னு, பழைய காலத்தில் வந்து மக்கள் குறைவான பணம் சம்பாதித்தாலும் அவர்களுக்கு வந்து அவர்களுடைய நேரத்தின் மேலும் அவர்களுடைய வாழ்க்கை முறை மேலும் அதிகமான கண்ட்ரோல் இருந்தது. ஆனால் இன்றைக்கு அப்படி இல்லை. பணம் அதிகமாக சம்பாதிக்க தொடங்கும் பொழுது நமக்கு வந்து நம்முடைய நேரத்தின் மேல் நம்முடைய வாழ்க்கை முறையின் மேல் இருக்கக்கூடிய அந்த ஒரு கண்ட்ரோல் நம்ம கையை விட்டு போகுது அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக சொல்கிறாங்க. லெசன்ஸ் ஃபார் லிவிங் அப்படின்னு ஒரு புத்தகத்தை வந்து கால் பில்லமர் அப்படிங்கிறவர் எழுதியிருக்கார். அவர் வந்து பல்வேறு வயதான அமெரிக்கர்களை இன்டர்வியூ பண்ணி அவர் வந்து அவர்களுடைய வாழ்க்கையில் அவர்கள் கற்றுக்கொண்ட மிக முக்கியமான பாடங்கள் என்ன அப்படிங்கிறத பற்றி கேட்டு ஒரு சர்வே எடுத்திருக்கார். அதில் வந்து பார்த்திங்கன்னா பல ஆயிரக்கணக்கான பேர் அவர் வந்து சர்வே எடுத்திருக்காரு. அதில் அவங்க ஒருத்தர் கூட வந்து நீங்கள் வந்து நம்ம நல்லா வேலை செஞ்சு நிறைய பணம் சம்பாதிக்கணும்னு யாரும் சொல்லலை, நாம் வந்து நம்மளை சுற்றி இருக்கிறவங்க பணக்காரங்களாக இருந்தால் நாமளும் பணக்காரங்களாக இருக்கணும், அந்த மாதிரிலாம் யாருமே சொல்லலை. ஒருத்தர் கூட நீங்கள் வந்து நிறைய பணம் சம்பாதிக்கக்கூடிய தொழிலை சூஸ் பண்ணணும் அப்படின்னு யாருமே சொல்லலை. அவர்கள் பெரும்பாலானவர்கள் ஆசைப்பட்டது என்னென்னா, தன்னுடைய வாழ்க்கையில் இன்னும் ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஷிப்ஸ் இருந்திருக்கலாம், இன்னும் தன்னுடைய குடும்பத்துடன் அதிக நேரம் செலவு பண்ணியிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் அவங்க நினச்சிருக்கிறாங்க. பணத்தால் கிடைக்கக்கூடிய பொருள் சார்ந்த சந்தோஷங்களை விட பணத்தால் கிடைக்கக்கூடிய நேரம் சார்ந்த விஷயங்கள் நமக்கு மிகப்பெரிய பலனை கொடுத்துருக்கும் அப்படின்ற மாதிரி அவங்க நினச்சிருக்காங்க. பணத்தினால் வரக்கூடிய மிகப்பெரிய பலன் என்ன நம்ம பார்த்தோம் அப்படின்னா, உங்களுடைய நேரத்தை உங்கள் கண்ட்ரோலில் வைக்கும், உங்களுடைய வாழ்க்கை முறையை உங்கள் கண்ட்ரோலில் வைக்கும். இதனால் பணத்தை வைத்துக்கொண்டு நாம் பல்வேறு பொருட்களை வாங்கலாம் என்பதெல்லாம் உண்மைதான். ஆனால் அந்த பொருட்கள் நமக்கு மகிழ்ச்சியை தருவதில்லை. அந்த பணத்தின் மூலம் உங்களுடைய நேரத்தை நீங்கள் உங்கள் கட்டுப்பாட்டில் கொண்டு வருகிறீர்கள். அதுவே தான் உங்களுடைய மகிழ்ச்சிக்கு ஒரு படிக்கல்லாக அமையும். இது போன்ற பல்வேறு சுவாரஸ்யமான தகவல்களை அடுத்த பதிவில் நாம் பகிர்ந்து கொள்ளலாம். நன்றி.